நண்பர்களே வாங்க, இதில் என்ன பார்க்க போறோம்னா, இது சின்ன ஒரு வீடியோ தான். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இதுதான் அதலக்காய். அதலக்காய் பார்த்தீங்கன்னா இப்படி தான் இருக்கும். இதை வெடிச்சிருந்தா இப்படி விதை வரும். பக்கத்தில் காமிங்க. இது வல்லார இலை மாதிரி தான் இருக்கும். இந்த இலை வந்து வல்லார இலை மாதிரி தான் இருக்கும். இன்னும் ஒரு 2 மாசத்துக்கு மட்டும்தான் அந்த காய் வரும். இது எங்கே கிடைக்கும்னு பார்த்தீங்கன்னா, மார்க்கெட் சைடில் கிடைக்கும். நம்ம பாவக்காலாம் விற்கிற மார்க்கெட் சைடில் வந்து இது கிடைக்கும். இது வெடிச்சிரும். அதனால தான் நம்ம வந்து இதில் கரண்டி போடாமல் செய்யணும் அப்படிங்கிறத நம்ம லாங் வீடியோவில் நான் சொல்லியிருக்கேன். அது எப்படிங்கிறத நீங்கள் நம்ம நல்ல சாப்பாடுங்கிற தலைப்பில் போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு தெரியும். இப்படி விதை வந்து இப்படி தாங்க இருக்கும் உள்ள. இதில் வந்து முள்ளெல்லாம் இருக்கவே இருக்காது, வலுவலுப்பாக தான் இருக்கும். ஆனால் வெந்தும் போது நல்லா முத்தின காய்னா இந்த மாதிரி வெடிச்சிரும். நல்ல ஒரு காய் அப்படின்னா இந்த மாதிரி இருக்கும். காம்பு பகுதி இப்படி இருக்கும், பூ பகுதி இப்படி இருக்கும். இதான் அதலக்காய். தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. கண்டிப்பா சென்னையில பொறுத்த வரைக்கும் தாம்பரம் சில சூப்பர் மார்க்கெட்ல கூட கிடைக்குது. நீங்க அந்த மாதிரி தேடி பார்த்தீங்கன்னா கண்டிப்பா கிடைக்கும். நிறைய பேர் பார்த்துட்டு இது என்ன காயினே தெரியாம வாங்காம விட்டுறாங்க. கண்டிப்பா வாங்கிக்கோங்க. கால் கிலோ வந்து 60 ரூபாலேருந்து 80 ரூபா வரைக்கும் விற்கும். முதல்ல நீங்க கால் கிலோ வாங்கி செஞ்சு பாருங்க. அது செட் ஆயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் நீங்க வாங்கிக்கோங்க. Thank you.